புகழ். வேலும் மயிலும் துணை. திருச்செந்தூர் திருப்புகழ். வந்து வந்து முன் தவழ்ந்து வெண்சுகம் தயங்க நின்று முஞ்சி முஞ்சி என்றழும் குழந்தையோடு. வந்து வந்து முன் தவழ்ந்து வெண்சுகம் தயங்க நின்று முஞ்சி முஞ்சி என்றழும் குழந்தையோடு. மண்டலம் குலுங்கு அண்ட விண்டலம் பிளந்தெழுந்த செம்பொன் மண்டபமும் பயின்ற வீடு. மண்டலம் குலுங்கு அண்ட விண்டலம் பிளந்தெழுந்த செம்பொன் மண்டபமும் பயின்ற வீடு. வந்து வந்து முன் தவழ்ந்து வெண்சுகம் தயங்க நின்று முஞ்சி முஞ்சி என்றழும் குழந்தையோடு. வந்து வந்து முன் தவழ்ந்து வெண்சுகம் தயங்க நின்று முஞ்சி முஞ்சி என்றழும் குழந்தையோடு. மண்டலம் குலுங்கு அண்ட விண்டலம் பிளந்தெழுந்த செம்பொன் மண்டபமும் பயின்ற வீடு. செம்பொன் மண்டபமும் பயின்ற வீடு. கொந்தலைந்த குந்தலம் தழைந்து குங்குமம் தயங்கு கொங்கை வஞ்சி தஞ்சமென்று மங்கு காலம். கொந்தலைந்த குந்தலம் தழைந்து குங்குமம் தயங்கு கொங்கை வஞ்சி தஞ்சமென்று மங்கு காலம். கொங்கடம்பு கொங்கு பொங்கு பைங்கடம்பு தண்டை கொஞ்சு செஞ்சதங்கை தங்கு பங்க எங்கள் தாராய். கொங்கடம்பு கொங்கு பொங்கு பைங்கடம்பு தண்டை கொஞ்சு செஞ்சதங்கை தங்கு பங்க எங்கள் தாராய். கொந்தலைந்த குந்தலம் தழைந்து குங்குமம் தயங்கு கொங்கை வஞ்சி தஞ்சமென்று மங்கு காலம். கொந்தலைந்த குந்தலம் தழைந்து குங்குமம் தயங்கு கொங்கை வஞ்சி தஞ்சமென்று மங்கு காலம். கொங்கடம்பு கொங்கு பொங்கு பைங்கடம்பு தண்டை கொஞ்சு செந்ததங்கை தங்கு பங்க எங்கள் தாராய். செஞ்சதங்கை தங்கு பங்க எங்கள் தாராய். சந்தடந்தெழுந்தரும்பு மந்தரம் செழுங்கரும்பு கந்தரன்பை செண்பதங்கொள் செந்தில் வாழ்வே. சந்தடந்தெழுந்தரும்பு மந்தரம் செழுங்கரும்பு கந்தரன்பை செண்பதங்கொள் செந்தில் வாழ்வே. தன்கடங் கடந்து சென்று பங்கடம் கடந்த இன்சொல் தின்புனம் புகுந்து கண்ணில் இறைஞ்சு கோவே. தன்கடங் கடந்து சென்று பங்கடம் கடந்த இன்சொல் தின்புனம் புகுந்து கண்ணில் இறைஞ்சு கோவே. சந்தடந்தெழுந்தரும்பு மந்தரம் செழுங்கரும்பு கந்தரன்பை செண்பதங்கொள் செந்தில் வாழ்வே. தன்கடங் கடந்து சென்று பன்கடம் கடந்த இன்சொல் தின்புனம் புகுந்து கண்ணில் இறைஞ்சு கோவே.
தின்புனம் புகுந்து கண்டில் இறைஞ்சு கோவே. அந்தகன் கலங்க வந்து கந்தரங் கலந்து செந்திரன் சிறந்து வந்தலம்பு புரிந்த மார்பா. அந்தகன் கலங்க வந்து கந்தரங் கலந்த செந்திரன் சிறந்து வந்தலம்பு புரிந்த மார்பா. அம்புனம் புகுந்த நண்ப சம்புனன் புரந்தரந்தர் அம்பலும்பர் கும்பநம்பு தம்பிரானே. அம்புனம் புகுந்த நண்ப சம்புனன் புரந்தரந்தர் அம்பலும்பர் கும்பநம்பு தம்பிரானே. அந்தகன் கலங்க வந்து கந்தரங் கலங்க செந்திரன் சிறந்து வந்தலம்பு புரிந்த மார்பா. அம்புனம் புகுந்த நண்ப சம்புனன் புரந்தரந்தர் அம்பலும்பர் கும்பநம்பு தம்பிரானே. அம்பலும்பர் கும்பநம்பு தம்பிரானே. அம்பலும்பர் கும்பநம்பு தம்பிரானே. வந்து வந்து முன் தவழ்ந்து வெண்சுகம் தயங்க நின்று முஞ்சி அஞ்சி என்று அழும் குழந்தையோடு. வந்து வந்து முன் தவழ்ந்து வெண்சுகம் தயங்க நின்று முஞ்சி முஞ்சி என்றழும் குழந்தையோடு. மண்டலம் குலுங்கு அண்ட விண்டலம் பிளந்தெழுந்த செம்பொன் மண்டபமும் பயின்ற வீடு. கொந்தலைந்த குந்தலம் தழைந்து குங்குமம் தயங்கு கொங்கை வஞ்சி தஞ்சம் என்று மங்கு காலம். கொங்கடம்பு கொங்கு பொங்கு பைங்கடம்பு தண்டை கொஞ்சு செஞ்சதங்கை தங்கு பங்கை எங்கள் தாராய். சந்தடந்தெழுந்தரும்பு மந்தரம் செழுங்கரும்பு கந்தரன்பை செண்பதங்கொள் செந்தில் வாழ்வே. தன்கடம் கடந்து சென்று பன்கடம் கடந்த என் சொல் தின்புனம் புகுந்து கண்டில் இறைஞ்சு கோவே. தன்கடங் கடந்து சென்று பன்கடம் கலந்த என் சொல் தின்புனம் புகுந்து கண்டில் இறைஞ்சு கோவே. அந்தகன் கலங்க வந்து கந்தரங் கலந்த செந்திரன் சிறந்து வந்தலம் புரிந்த மார்பா. அம்புனம் புகுந்த நண்ப சம்புனன் புரந்தரந்தர் அம்பலும்பர் கும்பநம்பு தம்பிரானே. அம்பலும்பர் கும்பநம்பு தம்பிரானே. அம்பலும்பர் கும்பநம்பு தம்பிரானே.